அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி என்பவர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். உங்கள் ரகசியங்கள் வெளியே சொல்லி ஏமாறாதீங்க, உஷாராக இருந்துக்குங்க அப்படிங்கிறதான் இந்த பதிவினுடைய பலன்கள் காணப்போகிறோம். கோச்சாரத்தில் 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவானது மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியானார். மிதுன ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. அவர் வந்து 12வது இடமான விரயத்திலே வரும்போது குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி முதல் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் வைகாசி மாதம் 20ஆம் தேதி கிழக்கே உதயமாகிறார். குரு வந்து மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் சித்திரை மாதம் 23ஆம் தேதி கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 20ஆம் தேதி மேற்கே உதயமாகிறார். குருவுக்கு வீடு கொடுத்தவரும் அஸ்தங்கம் அடைகிறார். இந்த கால நேரத்தில் மிதுன ராசிக்கு தொழிற்ஸ்தானமான 10வது வீட்டிலே மிதுன ராசியின் அதிபதியான புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். ராசி கட்டத்தில் மீன ராசியில் ராகு, நவாம்ச கட்டத்தில் தனுசு ராசியில் ராகு சஞ்சாரம் செய்வது போல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ராகு என்பவர் எப்போதுமே வந்து சகுனி விளையாட்டை விளையாடக்கூடியவர். நல்லா போயிட்டுருக்கக்கூடிய குடும்பத்தில் நரையான் போந்தது போல் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து நரையான் தெரியாமலே அரிச்சு அரிச்சு அரித்து சீக்கிரம் அந்த வீட்டை வந்து உடஞ்சி விழக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து விட்டுரும். அது மாதிரி தான் ராகு கேது நிழல் கிரகங்கள். நம்முடைய வேலையும் நம்முடைய தொழிலும் நன்றாக போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். யாரோ ஒருத்தர் நம்ம கூட இருந்து நம்முடைய வேலைக்கு குழி பறித்து விடுவார்கள். மிதுன ராசிக்கு 10வது வீட்டில் தொழிற்ஸ்தானமான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மிதுன ராசி அன்பர்கள் உங்கள் வேலை தொழில் மூலம் நெளிவு சுழிவுகளை அறிந்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தாதீர்கள். தொழில் சார்ந்து குடும்பம் சார்ந்து உங்களுடைய பேச்சு வந்து வெளிநபர்கள் காதில் போச்சுன்னா உங்கள் தொழிலுக்கோ உங்கள் குடும்பத்திற்கோ உங்கள் வாய் வார்த்தையாலேயே குழப்பங்கள் வந்து சேர்ந்துவிடும். மிதுன ராசிக்கு 7 10ஆம் வீட்டிற்கு உடைய குரு 12வது வீட்டிலே வைகாசி 20 வரை மேற்கே அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் சில மாற்றங்களை சந்திக்கும். பெரும்பாலும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் மிதுன ராசி என்பதற்கு நீங்கும். ஏன்னா பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே வரும்போது கெட்டவன் கெட்டால் கிட்டும் ராஜயோகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். நண்பர்கள் உறவினர்களிடம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். மிதுன ராசிக்கு 5வது வீட்டிற்கும் 12வது வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. வைகாசி மாதம் 7ஆம் தேதி முதல் ரிஷபராசியிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்வார். சுக்கிரன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன், சுக்கிரன், குரு, புதன் 4 கிரக கூட்டணி மிதுன ராசிக்கு 12வது வீட்டிலே இந்த வைகாசி மாதம் நிகழப்போகிறது. பெரும்பாலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், தன்னுடைய சொத்துக்கள் மூலம் தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது, தீர்க்க முடியாத வில்லங்கள் இருக்குது அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது பங்காளிகள் அண்ணன் தம்பிலாம் உட்காந்தி கூடி பேசி அதுக்கு ஒரு தீர்வு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிர பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது வண்டி வாகன டிராவல்ஸ், வண்டி வாகன இயக்கக்கூடியவர்கள், டிரைவர்கள், வெளியூர் வெளிநாடுகள் சார்ந்து வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இதெல்லாம் ஒரு சிறப்பாக போகும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் கற்பனையும் மிதுன ராசி என்பதற்கு உங்களுடைய வெளிப்படையான பேச்சுகளால் கொஞ்சம் ஏமாற்றங்கள் தரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா ராகு மிக பலமாக தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிலே இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு தொழில் வேலை நன்றாக இயங்கிக் கொண்டிருந்தால் வருமானம் என்பது வந்து கொண்டே இருக்கும். தொழில் வேலை நன்றாக போகலை அப்படின்னா வருமானம் வராது, குடும்பத்தில் 1008 பிரச்சனை வந்துடும். மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் புரோக்கர், கமிஷன், இடைத்தரகர்கள் பெரும்பாலானவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புண்டு. பெரும்பாலும் வரன் பார்க்கக்கூடியவர்கள், மாப்பிள்ளை பொண்ணு வரன் பார்க்கக்கூடியவர்கள், நீங்கள் வரன் பார்த்து தேடி தேடி அலைந்து இரு குடும்பத்தாரையும் ஒன்று சேர்த்துவீர்கள். அதற்குண்டான கமிஷன் அந்த இரு குடும்பத்தாரும் ஒன்று சேர்ந்தவுடன் நீங்கள் பேசிய கமிஷன் அவர்கள் தரமாட்டார்கள். அதை நீங்கள் வாதாடி கெஞ்சி மறுபடி வாங்கக்கூடியதாக இருக்கும். உங்களால் பயனடையக்கூடியவர்கள் உங்களுக்கு வந்து அதற்குண்டான வெகுமானங்களை தர மாட்டார்கள். இது வந்து மிதுன ராசி அன்பர்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா புதன் வந்து கணக்கன், புதன் வந்து புரோக்கர், புதன் வந்து கமிஷன், புதன் வந்து இடைத்தரகர், புதன் தான் சுய புத்தி. மிதுன ராசியில் பிறந்தவர்களும் கன்னி ராசியில் பிறந்தவர்களும் மற்றவர்களுக்கு புத்தியால் அறிவால் வழிகாட்டக்கூடியவர்கள். மற்றவர்கள் வந்து உங்களை வச்சு அவர்கள் வந்து தலைமையில ஏறிக்குவாங்க. நீங்கள் வந்து எல்லாமே வெளிப்படையாக பேசிவிட்டு எல்லாமே மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு நீங்கள் வந்து மற்றவர்களிடம் கற்றுக் கொடுத்தவரிடமே பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை மிதுன ராசி அன்பர்களுக்கும் வரும், கன்னி ராசி அன்பர்களுக்கும் வரும். 10ஆம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் வெளிப்படையாக குடும்பத்தை பற்றியும் உங்கள் தொழில் வேலை ரகசியங்களை பற்றியும் மற்றவரிடம் பேசாதீங்க. நீங்களே கமுக்குன்னு தொழிலை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் ஒன்றுமே யாரிடம் வாயை திறக்காதீங்க. கொஞ்சம் உஷாராக இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லது. 12வது வீட்டிலே கிழக்கே மறைந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வந்து பெருத்த லாபத்தை கொடுக்க போகிறார். அயன சயன போகஸ்தானத்திலே சுக்கிரன் மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது சுக்கிரனால் பெரிய அளவு உங்களுக்கு யோகம்தான். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் வந்து உயர்கல்வி வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வெளிநாடு போய் படிக்கலாம். அல்லது நீங்கள் வந்து வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வெளிநாடு போய் படிக்கலாம். எதிர்வரக்கூடிய ஒரு 2 மாத காலம் மிதுன ராசி என்பதற்கு 12வது இடமே மிக பலமாக இருக்கிறது. அதனால் வந்து இடமாற்றங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ரகசிய செயல்பாடுகளை முன்கூட்டியே யாரிடமும் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஏமாந்து போயிடுவீங்க. அதனால் வந்து முன்கூட்டியே யாரிடமும் வாயை திறக்காமல் இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லது. உங்கள் ரகசியங்கள் வெளிவிடும்போது நீங்கள் வந்து ஏமாந்து கொண்டே இருப்பீர்கள். 12வது வீட்டிலே குரு, சுக்கிரன், சூரியன், புதன் 4 கிரக கூட்டணி சேரும்போது மிதுன ராசி அன்பர்கள் எப்போதும் வந்து வெளிப்படையாக பேசுவதை கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். ரகசியங்களை மற்றவர்களிடம் போட்டு உடைக்காதீர்கள். உங்களை பார்த்து உங்களிடம் கேட்டு உங்கள் தலைமையில் ஏறி உட்காந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய ஒரு 2 மாத காலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. ஏன்னா வந்து ராகு பகவான் என்பவர் கூடவே இருந்து குளிபறிக்கக்கூடியவர். அவர் வந்து நிழல் கிரகம், தொழிற்ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மிதுன ராசி அன்பர்கள் தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, குடும்பம் சார்ந்த ரகசியங்களை வெளியில் போட்டு உடைக்காதீங்க. அப்புறமேட்டி உங்களால் மற்றவர்கள் வந்து காரியம் சாதித்து கொள்வார்கள். நீங்கள் வந்து காரியங்களை சாதிக்க முடியாமல் போய்விடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.